நான் இவ்வளோ பெரிய பாவத்தை ஆண்டவருக்குள்ளே செஞ்சுட்டேனே, ஆண்டவர் மன்னிப்பாரா? இல்லை நீங்கள் பாவம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்காம இருந்தீங்கன்னா, இயேசு அந்த வசனத்தை உங்களுக்கு சொல்றாரு. ரோமர் 2:11 தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவர்கிட்ட பட்சபாதமே கிடையாது. கிறிஸ்தவன் பாவம் செஞ்சா ஆண்டவர் மன்னிச்சுட்டே இருப்பார், அப்படியே கிடையாது. பாவம் செஞ்சால் நீ யாராக இருந்தா என்ன, உனக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அதே இதில் நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன், நீ கிறிஸ்தவனாக இருக்கீங்க, வேற யாராக இருக்கீங்க, ஆண்டவர் ஏற்றுக்கிடணும், கிறிஸ்தவன் தான் பாவம் பண்ணிட்டு அந்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கணும், மனசார மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தை விட்டு விலகணும் அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கிட்ட பட்சபாதமே கிடையாது. நீங்கள் யாராக இருந்தாலும், ஏன்னா அவர் மனுஷனை படைச்சிருக்காரு, ஆண்டவர் மனுஷனை படைச்சிருக்காரு, எல்லாரும் அவரோட பிள்ளைகள் தான். அப்பட நம்ம என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு தருவார். அப்படியே நம்ம மன்னிப்பு கேட்காம பாவத்தை பண்ணிட்டு நல்லா ஜாலியாக சுற்றுறோம். நான் கிறிஸ்தவன், ஞாயிற்றுக்கிழமை போய் அப்பம் வாங்கிடுவேன், சர்ச்சுக்கு நல்லா ரெகுலராக போயிடுவேன்னா, நீ பாவத்துக்கு மன்னிப்பு வாங்கலைன்னா யாராக இருந்தாலும் அந்த இடத்துல பாவத்துக்கு தண்டனை வந்தே சேரும். அதே இதில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கணும், ஆண்டவர் என் பாவத்தை மன்னிப்பார், ஆனால் கண்டிப்பாக மன்னிச்சு ஏற்றுக்கிடுவார். அவர் பட்சபாதமே பார்க்க மாட்டார், இவனை மன்னிப்பேன் இவனை மன்னிக்க மாட்டேன் அப்படி எதுவுமே அவர் கிடையாது. அவர் உங்களை கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவார். அதனால் அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க, அவர்கிட்ட உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்க. நீங்கள் பாவம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து இந்த வசனத்தை கேட்டுனாலும் அவர்கிட்ட பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்க, அவர் கண்டிப்பாக உங்களை ஏற்றுக்கொள்வார். ஆமேன்.